புளியங்குறிச்சி கிராமமே அமைதியாக தூங்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் ஒரே இருட்டு, அமைதி. காடு மேடு எல்லாம் மலை எல்லாம் அப்படியே அமைதியாக இருக்கு. மணி சரியாக 12. 12 மணிக்கு ஒரு பெண் அழுவுற கேக்குது. அவனு தேம்பி தேம்பி அழுவுற குரல் கேக்குது. எங்கேருந்து கேட்குதுன்னு பார்த்தா கிணத்துக்கு உள்ளேருந்து கேட்குது அழுகுரல். அப்புறமும் அமைதி. திருப்பி கிணத்துக்குள்ளேருந்து அவனு தேம்பி தேம்பி அழுவுற குரல். ஒரு 2-3 தடவை வந்துட்டு அப்படியே அமைதியாச்சு. பார்த்தா திடீர்னு கிணத்துல இருந்து வழின்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெருப்பு பிழம்பு மாதிரி மனித உருவத்துல அக்னி பேய் அப்படியே எரிஞ்சுக்கிட்டே தக்க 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 தக்கன்னு மேலே வந்து நிற்குது. கிணத்துக்கு மேல அந்தரத்துல ஒரு அக்னி பேய் எரிஞ்சிட்டு நிற்குது. ஒரு 5 அடி உருவத்துல தக்க தக்க தக்கன்னு எரிஞ்சிட்டு நிற்கிறது இல்லாத அப்படின்னு சிரிக்குது. அதனுடைய சிரிப்பொலி அப்படியே அமைதியான நேரத்துல எல்லாம் கேட்குது. அந்த காடு மேடு எல்லாம் அதனுடைய சிரிப்பொலி ஏறி சிரிச்சுக்கிட்டே அப்படியே நெருப்பு மனிதனா அப்படியே ஊருக்குள்ள போகுது. ஏன்னு ஊருக்குள்ள போகுது. போயிட்டு ஊர் எல்லாம் அரச மரத்தில் போய் அப்படியே இறங்குது. கீழே கால் பதிக்கும் போது அப்படியே பூவானுடைய நண்பன் சன்னாசி உருவத்தில் மாறு. சன்னாசி உருவத்தில் மாறி பூவான் வீட்டை நோக்கி போகுது. அங்கே படுத்திருந்த நாய்ங்களாம், தெரு நாய்ங்களாம் அதை பார்த்த உடனே லொல்லு லொல்லு லொல்லுன்னு குலைக்க. பேய் சன்னாசி உருவத்தில் மாறி போனாலும் நாய் கண்ணுங்களுக்கு பேய் தெரியும். அதனால் அது குலைக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த பேய் வந்து நாயை சட்டை பண்ணல, நேராக பூவான் வீட்டுக்கு போகுது. பூவான் வீட்டுக்கு போய் கதவை தட்டுது. டேய் பூவான், காலையில் என்னை எழுப்பிடு, தண்ணி கட்டுன்னு சொல்லி வயலுக்கு நேராச்சு வாடா போகலாம் அப்படிங்குது. பூவான் டக்குன்னு ஏந்திச்சான். ஏந்திச்சு நான் வந்துடுறேன்டா, நீ முன்னாடி போடா அப்படிங்கிறான். இந்த பேய் அப்படியே வந்து அரச மரத்து அடியில் நிற்கிது. தெருமுனையில் நின்றுட்டு இருக்கு. பூவான் என்ன பண்ணுறான், டக்குன்னு தலையில் துண்டு எடுத்து கட்டுறான், மம்முட்டி எடுத்து தோலில் போடுறான். வீட்டுக்கு பின்னாடி போய் மாட்டு தொட்டியில் மாட்டுப்பட்டியில் வந்து மாடை ரெண்டையும் பிடிச்சிட்டு கிளம்புறான். மாட்டு தொழுவத்தில் மாடை பிடிச்சிட்டு வயலுக்கு போகிறான். தண்ணி பாசலான்ட்டு போகிறான். போனால் அரச மரத்திட்ட நிற்கிது. பூவா வரதை தெரிஞ்சுக்கிட்டு உறுதிப்படுத்திக்கிட்டு அது போக ஆரம்பிச்சிச்சு. முன்னாடி போகுது. பூவான் போகிறான். அரச மரத்துக்கு எல்லா வரலும் மாடு வருது. வந்தவுடனே அதுக்கு மேலே போக மாட்டேங்குது, மிரண்டு போய் நிற்கிது. பூவாங்கனுக்கு முன்னாடி போகிறது சன்னாசி மாதிரி தான் தெரியுது. ஆனால் மாட்டுக்கண்ணுக்கு ஒரு பெண்ணு வெள்ளை சேலை கட்டி தலை விரிச்சிட்டு ஒரு பொண்ணு நடந்து போகிற மாதிரி தெரியுது. ஒரு பேய் போகிறது தெரியுது மாட்டுக்கண்ணு. ஒரு பக்கம் நாய் குலைக்குது, ஒரு பக்கம் மாடு மெருது. மாடு மிரண்டு போய் என்ன பண்ணுது, அப்படியே நிற்கிது. பூவான் அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான், போக மாட்டேங்குது. மாட்டை குத்துறான், போக மாட்டேங்குது. டக்குன்னு மாடு மிரண்டு போய் வீட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிச்சு.
பூவனுக்கு ஒன்றும் புரியல. நாய் குலைக்குது, மாடு ஓடுது, இது ஏதோ விஷயம் இருக்குது. டே சன்னாசி நில்றா, யாரா நீ நில்றா அப்படிங்கிறான். ஒரு பதட்டத்தில் யார் நீ நில்லு அப்படிங்கிறான். ஏதோ புரிஞ்சு போச்சு. ஏன்னா மாடும் மிரண்டு ஓடுது, நாய் குலைக்குது, புரிஞ்சு போய் யாருன்னு யாருன்னு உடனே டக்குன்னு அந்த முன்னாடி போன சன்னாசி அப்படி திரும்புகிறான். அப்படியே ஒரு பொம்பளை இடத்துல தலை விரிச்சு போட்டு வெள்ளை சேலை கட்டுது, அப்படியே பொம்பளை அப்படி திரும்பி நிற்குது. நின்னது இல்லாத சிரிச்சுட்டு தூரமாக சிரிக்குது, பக்கத்தில் சிரிக்குது, வயலில் சிரிக்குது, மாறி மாறி இங்கே சிரிக்குது, அங்கே சிரிக்குது, டக்கு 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 டக்குன்னு மாறி என் முன்னாடி வந்து சிரிக்குது, டப்பான்னு மறையுது. மிரண்டு போயிட்டான். ஐயோ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சரி தப்பிச்சு வீட்டுக்குள்ளன்னு ஓடி இப்படி திரும்புகிறான். அவன் முன்னாடி வந்து நின்று ஓங்கி ஒரு அடி, டான்னு ஒரு குடுக்கு. அங்கேயே சுருண்டு பொத்துன்னு விழுந்துறான். பேய் அடித்து பிழைப்பார் உண்டோ? அங்கேயே போவான் சத்துறான். பெண் பேய் அப்படியே வந்து சிரிச்சுக்கிட்டே மாயமா மறைஞ்சு போகுது. நாளை சந்திப்போம்.